கடந்த ஒரு வாரமாக உலகம் முழுவதிலும் ஒரே பரபரப்பு. சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இவர்கள் இருவரும் எப்போது சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் இருக்கும் இவர்கள் எப்போது வருவார்கள் என்ற ஒரே எதிர்பார்ப்பு, உலகம் முழுவதிலும் ஒரே பரபரப்பு. ஒரு வழியா கடந்த பதினெட்டாம் தேதி காலைல பத்தரை மணிக்கு கிளம்பி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை மூன்றரை மணிக்கு அவங்க வந்து புளோரிடா மாகாணத்தில் உள்ள கடற்கரை பகுதியில் வந்து இறங்கிட்டாங்க. அந்த காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்தோம். எல்லாரும் டிவியில் பார்த்துருப்போம். இன்ச்சு பை இன்ச்சாக ஒவ்வொரு சேனல்லையும் அவர்களை பற்றி அந்த தகவலை பற்றி அப்போக்கப்ப அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நாசாவும் அதை வந்து லைவ் ஒளிபரப்பெல்லாம் செஞ்சாங்க. அவர் அட்டவணை எல்லாம் தயாரித்து கொடுத்தாங்க. அவங்க எப்போ கிளம்புறாங்க, எப்போ வராங்க, எப்படி வராங்க, அவங்க வருவதற்கான அந்த திட்டங்கள் எப்படியெல்லாம் வகுக்கப்பட்டிருக்குன்ற விளக்கமெல்லாம் நாசா கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம அந்த சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இவர்கள் பற்றிய தகவலை பார்ப்பதற்கு முன்பு நாசா அதை பத்தி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுப்போம். நாசா என்பது National Aeronautics and Space Administration என்பதுதான் நாசா. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ஹைசன் ஹோவர்னு அன்றைக்கு இருந்த அமெரிக்க அதிபரால் வந்து நிறுவப்பட்டது. அதற்கு முன்னாடி இது வந்து நாகா அப்படிங்கிற பேர்ல இருந்தது. அதாவது National Advisory Committee for Aeronautics, NACA அப்படிங்கிற பேர்ல கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பணியாளர்களுடன் அன்னை அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. அதற்கப்புறம் இது வந்து ஒரு புதிய நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு வரணும், ஆராய்ச்சிகளை இன்னும் நம்ம வந்து மென்மேலும் பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு கமிட்டி எல்லாம் வச்சு ஆலோசனை எல்லாம் பண்ணி அன்றைக்கு இருந்த ஐசன் ஹோவர் தான் இந்த நாசாவை வந்து அப்ப அவர் கையொப்பமிட்டு தான் இதை வந்து உருவாக்குறாரு, அமைக்கிறார். இதனுடைய வேலை அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக அந்த சர்வதேச விண்வெளி மையத்துல இருந்துகிட்டு அவங்க என்னதான் பண்றாங்க பல பேருக்கு கேள்விக்குறியா இருக்கும். ரொம்ப கொஞ்சம் மெத்த படிச்சவங்களுக்கு கொஞ்சம் தெரியும், சில பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னா, அவங்க வந்து மேல சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்துல இருந்துகிட்டு பூமியில் இதுவரை மனிதர்களால் அறியப்படாத சில நிகழ்வுகள் என்ன நடக்கிறது என்பதை கண்காணிப்பதும், மாற்று அதாவது வேற்று கிரகங்களால் பூமிக்கு ஏற்படுகிற ஆபத்துக்களை கண்காணிப்பதும், அதற்கு அதை தடுப்பதற்கான வழியை திட்டமிடுதலும் போன்ற வேலைகளை பார்ப்பது. அதோட சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்துட்டு நம்ம இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு ஆளில்லா விண்கலத்தை அனுப்பி ஆராய்ச்சி செய்வது, இது போன்ற பணிகளை செய்வதற்காக தான் அவங்க வந்து சர்வதேச விண்வெளி மையத்துல ஆராய்ச்சிகள் எல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க.
இப்போ என்னென்னவோ நடக்குது, எரிக்கல் வருதுன்றாங்க மேல இருந்து, பூமியில நடக்கிற சில நிகழ்வுகள் எல்லாமே அங்கிருந்து மேல இருந்துகிட்டு அதை வந்து கண்காணிக்க முடியும். அதை முன்கூட்டியே நமக்கு வந்து அவங்க சொல்ல முடியும். அதுக்காக தான் அந்த சர்வதேச விண்வெளி மையம்ங்கிறது. இது வந்து நாசா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல உருவாக்குனுச்சு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு காலகட்டத்தில் தான் குஜராத்ல இருந்து தீபக் பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரதர் ஒருத்தர் அங்க இருக்கிறாரு. இவரு டாக்டர். இவரும் அங்க போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல அங்க செட்டில் ஆகுறாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தான் நாசா உருவாகுது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தான் இவரும் போய் அங்க செட்டில் ஆகுறாரு. அந்த தீபக் பாண்டியாவுடைய குழந்தை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல பிறந்த நம்மளுடைய வீரமங்கை சுனிதா வில்லியம்ஸ். சுனிதா நம்மளுடைய வீரமங்கை சுனிதா வில்லியம்ஸை பத்தி சொல்லணும்னா, அமெரிக்காவுடைய கப்பற்படையில அவங்க வந்து விமானியாக முதுகலை பட்டம் வந்து பெற்றவங்களாம். அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸா விமானத்தை இயக்கக்கூடியவர்கள். அவரு அவரு அவருடைய திறமைகளெல்லாம் பாராட்டி ஆங்கில ஊடகங்கள், அமெரிக்க ஊடகங்களே அன்று நிறைய எழுதியிருக்கு அவருடைய பெருமைகளை. அப்படிப்பட்ட ஒரு வீரமங்கை தான் அவங்க. இந்த நிலையில தான் கடந்த வருடம் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி போயிங் ஸ்டார்லைன் அப்படிங்கிற ஒரு விண்கலத்துல நம்ம சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் அனுப்பப்படுறாங்க. அவங்களுக்கு கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட்டுங்கிறது வெறும் எட்டு நாள் தான். எட்டு நாள் திட்ட அட்டவணை என்னங்கிறதே அவங்களுக்கு வந்து பக்காவா தெரியும், என்னென்ன பண்ண போறோம் அடுத்தடுத்து அப்படிங்கிறது. அப்படிதான் அவங்க மேல போறாங்க. அந்த எட்டு நாள் முடிஞ்சிட்டு அவங்களுக்கு ரிட்டர்ன் வருகிற ஒரு சூழ்நிலை வரும்போது தான் தெரியுது அவங்க போயிருந்த அந்த விண்கலம் வந்து பழுதாயிருக்கிறது. அதனால அவர்களால் திரும்ப வர முடியாத நிலைமை. அதற்கப்புறம் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செப்டம்பர்ல ஸ்பேஸ் எக்ஸ் க்ரோ நைன், அதாவது இப்ப திரும்ப வந்தாங்க இல்லையா விண்கலம், அந்த விண்கலத்துல அலெக்சாண்டர் கோர்புனோ, நிக் ஹேக் அப்படிங்கிற ரெண்டு பேரும் அவங்களுக்கு கொடுத்துக்கிற அசைன்மெண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க போறாங்க. ஸ்பேஸ் எக்ஸ் க்ரோ நைன் அந்த விண்கலத்துல தான் அவங்க போறாங்க. செப்டம்பர்ல அவங்க போறாங்க. அப்ப செப்டம்பர்ல அவங்க போய் இவங்க எட்டு நாள் போனவங்க திரும்ப ஏன் அதே இதுல அப்ப அனுப்பல அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் என்னன்னா, அன்னைக்கு இருந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அரசியல் தான் அதற்கு காரணம் என்கிறாங்க. அவருக்கு இந்த டெஸ்லா அமைப்பின் தலைவர் இருக்கிறார் இல்லையா, எலன் மாஸ்க், உலக பணக்காரர், ராக்கெட்டுக்கெல்லாம் தயாரிச்சு அனுப்புறாரே அவரு, அவருக்கும் நடந்த ஒரு அரசியல் தான் அன்னைக்கு அவங்க திரும்ப வர முடியாததுக்கு காரணம் அப்படின்னு ஆங்கில ஊடகங்கள் எல்லாம், அமெரிக்க ஊடகங்கள் எல்லாம் எழுதியிருக்கு. இந்த சூழல்ல தான் வந்து ஒரு கட்டத்துல ஒரு முடிவுக்கு அப்புறம் இப்ப நம்ம பதினெட்டாம் தேதி அவங்க வந்து கிளம்பி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை மூன்றரை மணிக்கு வந்து இறங்கியிருக்காங்க. புட்ச் வில்மோர் அவரை பத்தி சொல்லணும்னா, அவரு அவரும் ஏற ஒரு ஏரோநாட்டிக்கல் ஸ்டூடெண்ட் தான் அவர். அவரும் கப்பற்படையில் இந்த மாதிரி விமானியாக பணியாற்றியவர் தான். அதை கப்பல் படையில் விமானங்கள் இருக்கும் இல்லையா, கப்பல்லேருந்து விமானம் போய் தாக்குது இல்லையா, அதில் வந்து இவங்க விமானியாக இருக்கிறவங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரம் மணி நேரம் விமானம் ஓட்டின அனுபவம் அவருக்கு இருந்து இருந்திருக்கிறதா சொல்லப்படுறாங்க. புட்ச் வில்மோர் வந்து ஒரு விமானியாக இருந்த காலகட்டங்களில் வந்து சில அந்த ஈரான் சம்பந்தமான போர் நடந்த காலகட்டங்கள் எல்லாம் சில ஆப்ரேஷன்ல வந்து அவர் இருந்திருக்காரு. அவர் இருந்து சிறப்பாக பணியாற்றிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவர் ரெண்டாயிரத்துல வந்து நாசாக்குள்ள வராரு. நாசாவில் வந்து விண்வெளி ஆராய்ச்சியாளராக வராரு. அவர் இந்த விண்கலத்தில எல்லாம் மிஷன்களில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு என்ஜினியர் மாதிரி இருந்திருக்கார். அவர் ஒரு டீமை சூப்பர்வைசிங் பண்ற போஸ்டிங்லேயும் பொறுப்புலையும் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி நாலு நாட்கள் வந்து அவரும் விண்வெளி மையத்துல செலவிட்டிருக்கார், இருந்திருக்காருன்னு சொல்லணும். நானூத்தி அறுபத்தி நாலு நாட்கள், அதாவது அவர் சென்ற ரெண்டு மூன்று முறை சென்றிருக்காருன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல ஒரு முறை சென்றிருக்காரு, அதற்கு இடையில ஒரு முறை, அதுக்கப்புறம் இந்த ஜூன் ஐந்து, இதையெல்லாம் சேர்த்து நானூத்தி அறுபத்தி நான்கு நாட்கள் அவர் வந்து அங்க இருந்திருக்காரு. எது எப்படியோ வெற்றிகரமாக அவர்கள் வந்து நம்ம மண்ணுக்கு திரும்ப வந்துட்டாங்க. இது வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம், பெருமை தரக்கூடிய விஷயமாவும் இருக்குது. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, இந்த திருவேணி சங்கமம் எங்க அந்த மாதிரி ஒரு கூட்டம், ஒரு திருவிழாவுக்கு போறவங்களே தொலைஞ்சிட்டா நம்ம பதறி போறோம். ஒரு விண்வெளி ஆகாயத்துல இருந்துகிட்டு திடீர்னு ஒரு கனெக்ஷன் கட் ஆகி போச்சு, ஏதோ ஒண்ணு நிகழ்ந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தேன். ஏகப்பட்ட விண்கலங்கள், விண்கலங்களின் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாம் மிதக்குதான் ஆகாயத்துல, கோடிக்கணக்கான பொருட்கள் மிதக்குதான். அப்படி மிதக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை தள்ளப்பட்டு ஒருவேளை அந்த தொடர்புகள் துண்டிக்கப்பட்டா என்ன ஆகும்னு நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. நம்மெல்லாம் அந்த பூமியில வாழற நம்மே ஒரு திருவிழாவுக்கு போறோம், எங்கேயோ ஒரு சுற்றுலா தலங்களுக்கு போறோம், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தனிமையா மாட்டிக்கிட்டோம்னாவே பயந்து போறோம். ஒரு ஆகாயத்துல வந்து இருந்து இப்படி ஒரு சூழ்நிலையில இருந்து வந்திருக்காங்கன்னா கிட்டத்தட்ட அவங்கள எப்படி அவங்கள வந்து நம்ம வாழ்த்தி வணங்குறதுன்னு தெரியல. எனவே ஒரு சந்தோஷமான விஷயமா நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த உலகம் பரபரப்பாக இயங்கி கொண்டிருந்தாலும் ஒரு நல்ல முடிவு நமக்கு வந்திருக்கு. மேலும் மேலும் இந்த நாசாவும் சரி, நம்மளுடைய இஸ்ரோவும் சரி, மேலும் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு நல்ல விஷயங்களை, அறிவியலை, நுணுக்கங்களை நம்ம மக்களுக்கு வந்து தரணும். அது வந்து இந்த உலகத்துக்கே வந்து பயன்பாடாக இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.